Hello friends, welcome to Ambience Kitchen. சிப்பி காளான் சுக்கா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு அல்டிமேட்டான ரெசிபி. இது பார்த்தீங்கன்னா ஆப்பத்து கூட, சப்பாத்தி கூட, ரைஸ் கூட, ஃப்ரைட் ரைஸ் கூட எல்லாம் சூப்பரான காம்பினேஷன். வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இது பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அடிக்கனமான வானொலி அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ண ஒரு 10 போல் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஓரளவு வதங்கிட்டு கூட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஓகே, நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். ஓகே, இப்போ 30 to 40 seconds வதக்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம், அரை டீஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ சேர்த்து நல்லா இதை தீயை சிம்மில் வச்சுட்டு வதக்கி விட்டுக்கலாம். ஓகே, மசாலா சேர்க்கும்போது கண்டிப்பாக தீயை சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம மசாலா கருகாமல் இருக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சா இந்த ஆயிஸ்டர் மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். ஓகே, கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி கட் பண்ண சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த மஷ்ரூம்லேருந்தே தண்ணி விட்டு வரும். ஸோ அந்த தண்ணியே நமக்கு என்ன போதும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு கிரேவியாக எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு அரை கப் தண்ணி விடலாம். நம்ம வந்து இதை வந்து சுக்கா நல்லா ரோஸ்ட் பண்ணி தான் எடுக்கிறோம் சுக்கா பருவத்தில். அதனால் நமக்கு தண்ணி தேவையில்லை. தீயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மூடி போட்டுடலாம். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா மூடி போட்டாச்சு, இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 7 நிமிஷம் ஆயிட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக வெந்துருச்சு. இந்த மஷ்ரூம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். ஏன்னா அது பூ போல் தானே இருக்கும். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான சுவையான நம்ம சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா ஆப்பத்துக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா சாதத்திலே இட்டு பிசைஞ்சு சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். வேறு எந்த ரெசிபியும் தேவையில்லை, இது ஒன்றே போதும் சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஆம்பியன்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒன்று லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்லது ரெசிபியோடு சந்திப்போம்.